வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பா இல்லை சொன்ன நீதிபதியினுடைய சொந்த கருத்தின் விருப்பமான வெளிப்பாடா அப்படிங்கிறது தெரியல. அதாவது டெல்லியில் நடந்த ஒரு சம்பவம். 2014 19 வயசு பையன் ஒரு 17 வயசு பொண்ணை காதலிக்கிறான். காதலிச்ச உடனே அப்புறம் உறவு கொள்கிறான். உறவு கொண்ட வகையில் அப்புறம் அவர்களுக்குள்ள கல்யாணம் நடக்குது. அப்புறம் அதுக்கு பின்னால் பல விதமான ஒரு சம்பவங்கள் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லை, என்னடா 19 வயசு பையன் மற்றபடி 17 வயசு பொண்ணை திருமணம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் அப்புறம் போலீஸில் வழக்கு போடுவாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் போக்சோ சட்டம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இப்போதைய சூழலில். உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடுறாங்க. உள்ளே வச்சோன்னே அப்புறம் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு நடக்குது. நடக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் அது தீர்ப்பு சொல்லிடுறார் அன்றைய நீதிபதி. 7 வருடம் கடுங்காவல் தண்டனை சொல்லப்பட்டு போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லிடுறாரு. ரைட், தீர்ப்பு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. திருப்ப அந்த பையன் என்ன பண்றாரு, மேல் முறையீடு செய்கிறார். அதே டெல்லியிலே, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல் முறையீடு செய்யக்கூடிய சமயத்தில் மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி ஜஸ்மீத் சிங் விசாரிக்கிறார். ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் ஒரு தீர்ப்பு சொல்றார். இந்த வழக்கு 19 வந்து 17 கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்து, மற்றபடி போக்சோ சட்டங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இது சம்பந்தமாக போடக்கூடிய சமயத்தில் 7 வருட கடுங்கால தண்டனை. இருந்தாலும் அந்த பையன் வந்து மேல் முறையீடு செய்யக்கூடிய சமயத்தில் மீண்டும் விசாரணைக்கு வரக்கூடிய சமயத்தில் நீதிபதி ஜஸ்மீத் சிங் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இளம் பருவ காதலில் சம்மத உறவு குற்றம் இல்லை. சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னா அது உறவு கொண்டாங்க அப்படின்னா குற்றம் இல்லை. அது இளம் பருவ வயது, கல்யாணமான பிறகு அப்படின்னு கூட அவர் சொல்லல, இளம் பருவ வயது. என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து இளமை பருவ காதல். ஏன்னா நம்ம இது வந்து ஒரு ஐயா நீதிபதியினுடைய ஒரு தீர்ப்பு, அதனால வந்து நம்ம வாய்க்கு தகுந்த மாதிரி பேசிவிட முடியாது. அவர் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது செய்திகள் வந்த ஒரு நிலைப்பாடு என்ன அப்படின்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து இளமை பருவ காதல். என்ன, பையனுக்கு 19, சிறுமிக்கு 17.
அவங்களுக்கு வந்து சமாதானத்தை சம்மதத்தின் அடிப்படையில் தான் உடல் உறவு நடந்திருக்குது. அதற்காக வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் தண்டிப்பது ஒரு நீதிபதியோட ஒரு நீதியினுடைய வக்கிரம் அப்படின்ட்டார். நீதிக்கு மாறான செயல் இது. எது? இந்த பையனை தண்டித்தது, 7 வருடம் சிறைக்காவல் கொடுத்தது, இது வந்து நீதிக்கு மாறான செயலாம். அவன் பையன் செய்தது நீதிக்கு மாறான செயல் அல்ல, அந்த பையனை தண்டித்தது நீதிக்கு மாறான செயல் போட்டு சொல்றார். சொல்லிட்டு அப்புறம் சிறுமியை வந்து 18 வயசுக்கு கீழ் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் மற்றபடி அதனுடைய சம்பந்தப்பட்ட ஒரு பார்வையை வந்து ஒதுக்குவது முறையற்றது அப்படின்ட்டார். 18 வயசுக்கு கீழே இருக்கிறான்னு சொல்லி நினைக்கிறது தவறு, அது சம்பந்தப்பட்ட வகையில் பார்வை பார்ப்பது தவறு. ஏன்னு கேட்டால் இப்போ அந்த சிறுமிக்கு வந்து 17 வயசு தான் அப்படிங்கிறத நிரூபிக்கல. அது ஒன்று தான் இந்த இடத்துல ஒரு மைனஸ், நிரூபிக்கல, போலீஸ் நிரூபிக்கல. அதனால வந்து சந்தேகத்தின் பலனை வாலிபருக்கு சந்தேகப்பட்டு இது சொல்லியிருக்கு 7 வருஷம். ஏன்னா வந்து சிறுமி வந்து 17 வயசு தான் அப்படிங்கிற டேட் ஆஃப் சர்டிஃபிகேட் கிடையாது. அப்படிங்கிற சமயம் நீங்கள் அந்த சிறுமி வந்து எப்படி 17 வயசு சொல்றீங்க? சரி, அப்படி இருந்தாலுமே கூட 19 வயசு பையன் அப்படிங்கிறப்ப அங்கே டேட் ஆஃப் சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய சமயத்தை அதுவும் வந்து உங்களுக்கு தவறு தானே. அதை வந்து நீதிபதி ஐயா அவங்க பார்த்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து 17 வயசு பொண்ணு அதுக்கு வந்து டேட்டா சர்டிஃபிகேட்டெல்லாம் நிரூபிக்கப்படலை அப்படிங்கிறப்ப சந்தேகத்தின் அடிப்படையில் எழக்கூடிய அந்த பலனை வந்து வாலிபருக்கு சாதகமாக நான் வழங்கி சிறை தண்டனையிலிருந்து நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வித்தியாசமான தீர்ப்பா இல்லை அவருக்கு விருப்பமான ஒரு தீர்ப்பா சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு வந்து ஒரு நீதிமன்ற அந்த விஷயம், வழக்காட்டு மன்றம் அந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு ஆடி போயிருக்காங்க. என்னடா அது இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காரு அப்படின்னு. மேலும் அந்த நீதிபதி வந்து ரொம்ப வித்தியாசமாக சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்க. இளம் பருவ காதல் பற்றிய சமூக பார்வை மாற வேண்டுமா? இளம் பருவ காதல் பற்றிய சமூக பார்வை மாற வேண்டும். அதில் பாலியல் சுரண்டல் மற்றும் துஷ்பிரயோகம் இல்லாத காதல் உறவுகளில் ஈடுபடும் இளைஞர்களின் உரிமைகளை மதிக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அவர் நம்புறார், சட்டப்படிலாம் சொல்லல, அவர் நம்புறார். அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த காதல் உறவுகளையும் அதை மதிக்க வேண்டும். காதல் ஒரு அடிப்படை மனித அனுபவம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதுல வந்து இளம் பருவத்தினருக்கு உணர்ச்சி ரீதியான தொடர்புகளை உருவாக்க உரிமை உண்டு, அது உண்டு தான். மற்றபடி வந்து உறவு கொண்டு அது வயதுங்கிற ஒரு கான்செப்ட் வருது இல்லையா? அப்போ வந்து அப்போ போக்சோ சட்டம் எதுக்கு, அப்புறம் 21 வயசுல தான் திருமணம் செய்யணும் ஆணுக்கு, பெண்ணுக்கு வந்து 18 வயசுல திருமணம் செய்யணும் அப்படிங்கிற சட்டம் எதற்கு அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. அதையெல்லாம் வந்து நீதிபதி ஐயா, அதாவது ஜஸ்மீத் சிங் நினைத்து பார்க்காமல் தன் விருப்பத்துக்கு சொல்லி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இதுல வருது. என்ன சொல்றாருன்னா, இதில் இளம் பருவத்தினருக்கு உணர்ச்சி ரீதியான தொடர்புகளை உருவாக்க உரிமை உண்டு. இந்த உறவுகள் ஒருமித்த மற்றும் வற்புறுத்தலின்றி இருக்கும் வரை இந்த உறவுகளை அங்கீகரிக்கும் மதிக்கும் சட்டம் உருவாக வேண்டும். இது வற்புறுத்தல் இல்லாம இந்த உறவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதற்கு தனிப்பட்ட ஒரு சட்டம் போடணும் அப்படின்னு போட்டு சொல்றார். வற்புறுத்தலோட நடந்ததா வற்புறுத்தல் இல்லாமல் நடந்ததா யார் பக்கத்துல இருந்து பார்த்தா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதெல்லாம் கண்டுக்க முடியாது. ஆண் வந்து வற்புறுத்தலோடு செய்தானா இல்ல பெண் வந்து தன் விருப்பத்துக்கு வந்தாளா, எப்படி வந்தாலுமே சரி, பாதிப்பு என்பது பெண்ணுக்கு தான். நான் கூட பல பல வீடியோ சொல்லியிருப்போம். பெண் சேலை மீது முள் விழுந்தாலும் முள் மீது சேலை விழுந்தாலும் சேலைக்குத்தான் சேதாரம் அப்படிங்கிறப்ப எப்படி அவ விருப்பப்பட்டு அவளே வந்து உறவு உண்டு, அவளுக்கு ஒரு பாதிப்பு இருக்கு இல்லையா? அப்ப குழந்தை பிறந்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி, குழந்தை கர்ப்பம் அப்படிங்கிற சமயத்தை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஆமா, அது ஒரு அடிப்படை. அதே நேரத்தில் காதலை தண்டிப்பதை விட சுரண்டல் மற்றும் துஷ்பிரயோகத்தை தடுப்பதில் தான் சட்டத்தின் கவனம் இருக்க வேண்டும். காதலை தண்டிக்காதீங்க, அது எவ்வாறு உருவானது, துஷ்பிரயோகமா வலுக்கட்டாயமா உருவானதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சிறார்களை பாதுகாப்பதற்கு சட்டப்பூர்வ ஒப்புதல் வயது முக்கியமானது என்றாலும் இளம் பருவத்தினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் குற்றவியல் பயமின்றி உறவுகளில் ஈடுபடுவது அனுமதிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது சிறார்களை பாதுகாப்பது சட்டம் பூர்வமான ஒரு ஒப்புதல் வேணும். இருந்தாலும் காதல் சம்பந்தப்பட்ட வகையிலும் மற்றபடி உணர்வுகள் சம்பந்தப்பட்ட வகையிலும் அந்த சட்டம் வந்து அவர்களை தடுக்குது. அதை வந்து பயம் இல்லாமல் அவங்க செய்யறதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சட்டம் போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சொல்லிட்டு அவரு நினைக்கிறார், சொல்றார். அப்புறம் ஒருமித்த மற்றும் மரியாதைக்குரிய இளமை பருவ காதல் மனித வளர்ச்சி இயல்பான பகுதி, அது தெரிஞ்சாதான். பட் இது என்ன சொல்றாரு அப்படின்னா, சிறார்களுக்கு பாதுகாப்பு கொண்டு சட்டம் இருக்கணும், மற்றபடி வந்து போக்சோ சம்பந்தப்பட்ட வகையில அந்த இருக்கக்கூடிய சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது. காதல் வந்து எவ்வாறு உருவானது, அது வந்து விரோதமாக வலுக்கட்டாயமாக உருவானது, அதெல்லாம் எப்படி கண்டுக்க முடியும்? உடல் உறவு அப்படின்னா ஆணுக்கு ஆசை வரும், பெண்ணுக்கு ஆசை வரும், முடிஞ்சு போச்சு. இதுல வந்து ஆண் வந்து செக்ஸ் அடிமை, அதன் அடிப்படையில் பெண்ணை உணர்ச்சி வசை ஏற்படுத்தி அடிமைப்படுத்தினா அப்படின்னா முடிஞ்சு போச்சு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவான். அப்படிங்கிறப்ப பெண்ணுக்கு வந்து என்ன பாதுகாப்பு இருக்கு? இந்த மாதிரி சட்டங்கள் இருக்கிறதுனால தான் கொஞ்சமாவது ஏதோ ஒரு வகையில குற்றங்கள் குறைஞ்சிக்கிட்டு கூட சொல்லலாம். பாருங்க, இப்ப தமிழகத்துல அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு தமிழகத்துல ஏகப்பட்ட ஸ்டிக்கு பண்ணிட்டாங்க.
மரண தண்டனை வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து சென்றால் கூட தவறு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலின் வந்து சட்ட திருத்தமே கொண்டு வந்துட்டாரு. ஆனா இங்க டெல்லியில வந்து அப்படி இல்லை. ஏன்னா டெல்லிலாம் வந்து ஏகப்பட்ட கூட்டு பலாத்காரம் நடக்கக்கூடிய ஒரு சிட்டி அது. டெல்லி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நகரம் அப்படிங்கிறது கன்ஃபார்மான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு என்பது ஆமா பல சிறார்களுக்கு தொக்கு வேட்டை மாதிரியும் மற்றபடி தேன் மிட்டாய் சாப்பிட்ட மாதிரி இருக்குமே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இதில் நடக்குது. எந்த அளவுக்கு இந்த தீர்ப்பை வந்து இந்த நீதிபதி, அதாவது வந்து ஜஸ்மீத் சிங் சொன்னார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஒன்று நான் நினைக்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன், நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன்னு சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி வந்து இதன் அடிப்படையில் வந்து போயிட்டே இருந்தா அப்படின்னா இந்தியாவுடைய நிலைமை என்ன? குறிப்பாக சிறுவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்து கொண்டே சென்று கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இதையெல்லாம் விட இந்த தீர்ப்பின் வெளிப்பாடா நம்ம மாநில தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசர் முகமது ஜின்னா அவங்க வந்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதாவது சமீபத்தில் எழுதியிருக்காங்க, சமீபத்தில் ஒரு வழக்கில் இந்த மாதிரி குற்றவாளி போக்சோ சட்டத்தின் கீழே விடுதலை செஞ்சிருக்காங்க. அந்த நீதிமன்றம் அந்த தீர்ப்புல இந்திய தண்டனை சட்டத்தைப்படி குற்றங்களுக்காக மட்டுமே குறைந்தபட்ச சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது, போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவான வழக்கு ரத்து செய்யப்படுகிறது கூட சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா இதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி என்ன அரசு மேல்முறையீடு செய்ய ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மற்றபடி அரசு குற்றவியல் வழக்கறிஞரிடம் கேட்டதோடு இது தொடர்பான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. எனவே குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றத்திற்கான போக்சோ சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகளில் விசாரணை நீதிமன்றம் ஒரு குற்றவாளி விடுதலை செய்தால் சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி அல்லது குற்றவியல் சிறப்பு வழக்கில் சிறப்பு கவனம் செலுத்தி தீர்ப்பு கிடைத்ததும் அதன் விவரத்தை மேலதிகாரி கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இந்த வழக்குகளில் மேல் முறையீடு செய்வதற்கான சாத்தியக்கூறு உள்ளதா என்பதை சட்ட ஆலோசனைப்படி ஆராய்ந்து தாமதமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமான விசாரணை அதிகாரிகளுக்கு சிறப்பு அரசு குற்றவியல் வழக்கறிஞர்களுக்கும் அறிவுரை சுற்றறிக்கை அனுப்பி வைக்க வேண்டும், அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லப்பட்டு இந்த மாதிரி ஒரு டிஜிபிக்கு சங்கர் ஜிவால் ஐயா அவங்களுக்கு வந்து மாநில தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் முகமது அலி ஜின்னா அவங்க வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. இல்லை, அவங்க சொல்றதெல்லாம் வந்து அதில் என்ன ஒரு விஷயம் இருந்தால் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இருக்க முடியும். மற்றபடி விஷயம் இருக்குது இல்லை. அவனுக்கு வயசு 19, அந்த பெண்ணுக்கு வயது 17. அப்புறம் எதுக்கு போக்சோ சட்டம்? அந்த நீதிபதி என்ன சொல்றார்? டெல்லி நீதிபதி இவங்க அவங்க என்ன சொல்றாங்க, ஜஸ்மீத் சிங் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காதல் என்பது உரிமையானது, விருப்பப்பட்டா விட்டுருங்க, போக்சோ சட்டத்தை எனக்கு போட்டு அவங்கள இது டிஸ்டர்ப் பண்றீங்க, அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அந்த பெண்ணுக்கு பிடிச்சிருச்சா முடிஞ்சு போச்சு, இதுல நீங்க எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய சமயத்து இதுல பாதுகாப்பற்ற ஒரு நிலைமை இருக்கு அப்படிங்கிறது நீதிபதி ஐயா அவங்க ஏன் புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமா, மற்றபடி வந்து இப்படியே விட்டு போவது நல்லதா, மற்றபடி இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் பெண்களுக்கு எவ்வாறு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் இதில் இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு சட்டம், மற்றபடி பெண்ணுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய சட்டம் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், இதுல வந்து நீதிபதி ஐயா அவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை நிறைய பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆமா, அந்த ஒரு வகையில வந்து நம்ம அந்த நோக்கத்தில் தான் நம்ம பாராட்ட முடியும், கூர்ந்து கவனிக்க வேண்டும். சரி, மற்றபடி சட்டம் இயற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சட்டம் இயற்றப்ப அதை பார்த்துக்கலாம். மற்றபடி இப்போதைய சட்டத்தை வந்து வரும் காலங்களில் அதை பயன்படுத்த போகிறார்களா, இல்லை போக்சோ சட்டத்தை காலாவதியாக்க போகிறார்களா நீதிபதிகள் எல்லாம் சேர்ந்து அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.